Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
Diamond Mela at Sri Kumaran Thangamaligai.
Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
இப்போ சாமி படங்கள்னு சொல்லப்போனால் நிறையா வைக்கிறத விட நமக்கு தேவை இருக்கிற மாதிரி வச்சுக்கிறது நல்லது. நிறையா வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணாமல் அதை அப்படியே இதுமாக விட்டுட்டா அது வந்து அந்த இடத்துல தெய்வம் தங்காது. நம்ம பூஜை அறைன்னு சொல்லப்போனால் குலதெய்வ படம் முதல்ல இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து குலதெய்வத்தை கும்பிடாம இஷ்ட தெய்வம்னு வேற வேற கடவுளை கும்பிடுறாங்க. ஆனால் குலதெய்வம்ங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னா, Varahi Amman ஐ வந்து இப்போ வந்து நிறைய பேர் வழிபட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. காளி விக்கிரகங்கள்னு சொல்லப்போனால் வீட்டில் அவ்வளோவா வச்சு வழிபடுறதில்ல. ஏன் இந்த மாதிரி உக்ர தெய்வங்களெல்லாம் வீட்டில் வச்சு வழிபடுறதில்லைன்னா, அந்த நம்ம வந்து விநாயகருக்கு வேணும்னா வந்து வேண்டி ஒரு நல்ல காரியத்துக்காகவோ எதுக்காவது வேண்டி நம்ம ஏற்றும் போது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றலாம். இப்போ வந்து எல்லாருனாலையும் முடியலைன்னா கூட ஒரு படமாவது வச்சு மகாலட்சுமிக்கு தாமரை தண்டு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றினா அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்கு. மகாலட்சுமி வழிபாடு செய்யறது செல்வ வளம் பெருகும். அதனால எல்லாருமே செய்யலாம்.
மேம், இப்போ ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா முதல்ல நம்ம வீட்டில இருந்து ஆரம்பிக்கணும். வீட்டு பூஜை அறையிலிருந்து தான் முதல்ல நமக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறதே துளிர்விடுது. அதுக்கப்புறம் தான் கோயில் தரிசனங்கள் எல்லாம். அப்போ வீடு கோவில் மாதிரி இருக்கணும்னா என்ன பண்ணணும்? குறிப்பாக பூஜை அறை எப்படி இருக்கும்?
முதல்ல நம்ம பூஜை அறை எப்பவுமே சுத்தமாக இருக்கணும், லக்ஷ்மிகரமாக இருக்கணும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்னா, எப்பவுமே பூஜை அறையில் காலை மாலை ரெண்டு வேளையும் வந்து விளக்கேற்றி வைக்கணும். இந்த அவசர காலத்தில் வந்து இப்போ நிறைய பேர் அதை தவறிடுறாங்க. ஆனால் முக்கியமாக நம்ம வீட்டுக்கு சகலவித நன்மைகளும் வரணும்னா நம்ம காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் வந்து விளக்கேற்றி வச்சு எப்பவுமே சுத்தபத்தமாக பூஜை அறையை வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். இதுதான் ஃபஸ்ட்டு. எப்பவுமே வந்து பூஜை அறை நல்ல ஒரு வாசனையாக இருக்கணும். வாசனையாக இருந்தாலே அந்த இடத்துல மகாலட்சுமி குடிக்கொள்வாள்னு சொல்லுவாங்க. பூஜை அறையை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கும் போது அந்த இடத்துல நம்ம தெய்வம், நாம கும்பிடுற தெய்வம் எப்பவுமே வாசம் இருப்பாங்க.
மேம், இப்போ பூஜை அறை அப்படிங்கிறப்ப நீங்கள் விளக்கு பற்றி பேசுனீங்க. இந்த மாதிரி விளக்கேற்றுதல் அப்படிங்கிறது காலை மாலை இருக்கணும் அப்படின்னு. முதல்ல இந்த சாமி படங்கள் இருக்கு இல்லையா, இது எப்படி வைக்கிறது? ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க சாமி படங்கள் நிறைய வைக்கக்கூடாது, சாமி சிலைகள் வைக்கக்கூடாது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை எப்படி?
இப்போ சாமி படங்கள்னு சொல்லப்போனால் நிறையா வைக்கிறத விட நமக்கு தேவை இருக்கிற மாதிரி வச்சுக்கிறது நல்லது. நிறையா வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணாமல் அதை அப்படியே இதுமாக விட்டுட்டா அது வந்து அந்த இடத்துல தெய்வம் தங்காது. நம்ம சுத்தமாக ஓரளவுக்கு கம்மியான அளவுலையே வச்சு நமக்கு தேவை இருக்கிற அளவுக்கு குலதெய்வ படம் ஒன்றாவது இருக்கணும். நம்ம பூஜை அறைன்னு சொல்லப்போனால் குலதெய்வ படம் முதல்ல இருக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவை இருக்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். விக்கிரகம்னு சொல்லும்போது நம்ம சின்ன சின்ன விக்கிரகங்களாக வாங்கி வைக்கலாம். அப்போது சின்ன சின்ன விக்கிரகங்கள் இருக்கும்போது நம்ம வந்து அதுக்கு தினமும் ஒரு நெய்வேத்தியம் வச்சு ஒரு தூப தீபம் காட்டி நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். ஆனால் பெரிய விக்கிரகமாக வைக்கும்போது நம்ம தினமும் அதுக்கு அபிஷேகங்கள் செய்யணும், அதுக்கு உரிய பூஜை வழிபாடுகள் செய்யணும். ஏன்னா நம்ம பூஜை வழிபாடுகள் செய்ய செய்ய தான் அந்த விக்கிரகங்களுக்கு சக்திங்கிறது அதிகரிக்கும். அந்த சிலைகளுக்கு அதிகரிக்கிற சக்தியை வந்து நம்மளால தாங்கக்கூடிய சக்தியும் நமக்கு இருக்கணும். அதுக்கு நல்ல ஒரு சுத்தபத்தமாக இருக்கிறதும் ரொம்ப அவசியம். அதனால இதெல்லாம் வந்து மனசுல வச்சுதான் நம்ம வந்து விக்கிரகங்கள் எந்த அளவில் வைக்கணும்னு பார்த்து நம்ம வைக்கணும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த விக்கிரகங்கள்லாம் வந்து சின்னதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் எல்லாம் சொன்னீங்க. இப்போது குலதெய்வ படத்தை வந்து முதல்ல வச்சிருக்கணும் அப்படின்றீங்க. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு வந்து நம்ம குலதெய்வ வழிபாட்டிலிருந்து கொஞ்சம் டிட்டாச் ஆயிட்டோமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா குலதெய்வங்கள் பெரும்பாலும் நம்மளுடைய சொந்த ஊரோ இல்லை சொந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரங்கள்லையோ இருக்கும். நம்ம ஏதோ ஒரு பொருளை தேடி நகரமயமாக்கலுக்குள்ளாடி வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப அந்த டிட்டாச்மெண்ட் இருக்கு இல்லையா? குலதெய்வம் ஏன் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க? அதே நேரத்தில் பூஜை அறையில் குலதெய்வம் ஏன் முக்கியம்?
குலதெய்வம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று நமக்கு. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து குலதெய்வத்தை கும்பிடாம இஷ்ட தெய்வம்னு வேற வேற கடவுளை கும்பிடுறாங்க. ஆனால் குலதெய்வம்ங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னா நமக்காகவே இருக்கிறது குலதெய்வம். நம்ம முன்னோர்கள் தான் வந்து குலதெய்வமா இருந்து நம்மளை காத்தருளக்கூடியவர். குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று குலதெய்வ வழிபாடு. நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தவறாம குடும்பத்தோட நம்ம குலதெய்வத்துக்கு போய் வழிபட்டு வந்தோம்னா தான் நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல விஷயம், நல்ல விஷயங்கள் மேன்மை பெறும். அதனால நம்ம வந்து இப்போ நம்ம இஷ்ட தெய்வங்களையே நம்ம கூட வேண்டி வந்தோம்னா கூட அந்த இஷ்ட தெய்வம் வந்து தானா வந்து முன் வந்து எந்த ஒரு நல்லதும் நமக்கு செய்ய மாட்டாங்க. நம்ம குலதெய்வத்தோட அருள் இருந்தா, அவங்க கிட்ட இருந்து அந்த உத்தரவு இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த ஆசிகளை வந்து வழங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து வீட்டில் குலதெய்வ படம் ஒன்றாவது வச்சு வழிபடணும். இப்போ நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் வந்து தெரியறதில்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட குலதெய்வத்துக்கு ஒரு கலசம் வச்சு வீட்டில் ஒரு சொம்புல தண்ணீர் வச்சு நம்ம எப்போவுமே வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம். அந்த மாதிரி செய்யறது கூட நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும்.
முன்னாடியெல்லாம் வந்து சாமி படங்கள் அப்படிங்கிறப்ப சில சாமி படங்களை வைக்கவே கொஞ்சம் மக்கள் யோசிப்பாங்க. உக்கிர தெய்வ வழிபாடு நம்ம எடுத்துக்கோமே, காளி, வராகி, பிரத்யங்கரா தேவி இவங்களெல்லாம் கோயிலில் போய் பார்த்து கும்பிடுறதோட சரி, வீட்டில் வைக்கிறது கொஞ்சம் தயங்குவாங்க. ஆனால் இன்னைக்கு காளி சிலைகளாகட்டும், வராகி சிலைகளாகட்டும், பிரத்யங்கரா தேவி சிலைகளாகட்டும் எல்லாத்தையுமே வீட்டில் வச்சு வழிபடுறதை பார்க்குறோம். இந்த சேஞ்ச் இருக்கு இல்லையா, இது நல்லதா இல்லை எப்படி அதை நம்ம வந்து எடுத்துக்கிறது?
சேஞ்சுன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து சில பேர் அந்த தெய்வ வழிபாட்டிலிருந்து விலகி போகிறவங்களும் இருக்காங்க. இப்போது நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த தெய்வ வழிபாட்டுக்கு உள்ளே வந்தவங்களும் நிறையா இருக்காங்க. நம்பிக்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய ஜாஸ்தி தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். Varahi Amman ஐ வந்து இப்போ வந்து நிறைய பேர் வழிபட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. காளி விக்கிரகங்கள்னு சொல்லப்போனால் வீட்டில் அவ்வளோவா வச்சு வழிபடுறதில்ல. ஏன் இந்த மாதிரி உக்ர தெய்வங்களெல்லாம் வீட்டில் வச்சு வழிபடுறது இல்லைன்னா, அந்த தன்மை, உக்ரமான தன்மை வந்து நாம் பார்த்து வழிபட வழிபட அந்த தன்மை நமக்கு எங்கே வந்துருமோ அந்த ஒரு பயத்தினால தான் வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் சில பேர் வந்து படங்களை வச்சு வழிபடுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி அந்த தன்மை ஒரு சமயம் வராமல் கூட இருக்கலாம். இல்லை அது வந்து அவங்களுக்கு அது சரின்னு பட்டதுன்னா அவங்க செய்யலாம். ஆனால் அந்த சக்திங்கிறது வந்து உக்ரமாக இருந்தே இருக்கும். அந்த சக்தியை வந்து நாம் வீட்டில் சுத்தபத்தமாக இருந்து அதுக்கு தகுந்த மாதிரியான பூஜை வழிபாடுகள் நம்மளால் செய்ய முடிஞ்சால் மட்டும்தான் நம்ம வீட்டில் வச்சு வழிபடணும். இந்த காலகட்டத்தில் வந்து நம்மளால் அந்த அளவுக்கு பூஜைகளெல்லாம் செய்ய முடியறதில்ல. அதனால எந்த அளவுக்கு லிமிட்டடாக நம்ம வச்சு சாந்தமான தெய்வங்களை வச்சு வணங்கும் போது நமக்கு ஒரு சாந்தமான ஒரு மனநிலை உண்டாகும். அதனால நாம் அந்த மாதிரி செஞ்சுட்டு போகிறது நல்லது. அதுதான் நான் சொல்ல வர்றது.
இப்போ எண்ணெய், அது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். பூஜை அறையை பொறுத்தவரை எண்ணெய், என்ன எண்ணெய் வந்து உபயோகிக்கலாம் அப்படிங்கிறதே இன்னைக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன்னா நம்ம போகிறோம் கடைகளில் வந்து விளக்கெண்ணெய் வாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு எண்ணெய் தர்றாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம அறியாமையிலையோ இல்லை கிடைக்கிறது கையில் வந்து ஈஸியாக கிடைக்கிது அப்படிங்கிறதுனால பண்ணுறோம். ஆனால் உண்மையிலேயே வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு உகந்த எண்ணெய் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நெய் விளக்கு வீட்டில் ஏற்றினீங்கனாலே சகல தோஷங்களும் போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால நெய் விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப அபரிமிதமானது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். வீட்டில் ஏற்றக்கூடியது இது ரெண்டு தான் வந்து பெரும்பாலும் ஏற்றணும். நம்ம வந்து விநாயகருக்கு வேணும்னா வந்து வேண்டி ஒரு நல்ல காரியத்துக்காகவோ எதுக்காவது வேண்டி நம்ம ஏற்றும் போது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றலாம். மற்றபடி சொல்லப்போனால் இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெயெல்லாம் இருக்குது. அது வந்து இப்போ நிறைய கலப்படம் அதிகமாக வருது. அந்த மாதிரியெல்லாம் வீட்டில் எந்த அளவுக்கு வச்சு ஏற்றுறது அந்த அளவுக்கு வச்சு ஏற்றுறது நல்லதில்லை. அது வந்து வேணும்னா நம்ம கோவிலில் இந்த மாதிரி இடத்துல நம்ம ஏற்றலாம். இலுப்பை எண்ணெய் கூட வந்து நம்ம சிவன் கோவிலில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப பரிகாரங்களுக்கெல்லாம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போது இந்த எண்ணெய்க்கு இந்த ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு ஏதாவது கனெக்ட் இருக்கா? இப்போ இது ஒரு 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 பிரச்சனை இருக்குது நமக்கு, அந்த பிரச்சனைக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணெய் தீபம் ஏற்றுறது நல்லது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
பிரச்சனைக்குன்னு சொன்னப்போனா நம்ம வந்து நிறையா தீராத நோய்கள் இருந்தால் இல்லை நம்ம முருகப்பெருமான் வழிபாடெல்லாம் செய்யும்போது நமக்கு வந்து மெயினாக நெய் தீபம் ஏற்றுவோம். நெய் தீபம் ஏற்றுனா சகலவித தோஷங்களும் போகும்னு சொல்லுவாங்க. நெய் தீபம் ஏற்றி வச்சாலே நமக்கு நாம் நினச்சது எல்லாமே நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால அது வந்து ரொம்பவும் நல்லது. மற்றபடி சொல்லப்போனால் இலுப்பை எண்ணெய் வந்து பரிகாரங்களுக்கு நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு நோயால் அவதிப்படுறவங்க கூட வந்து இலுப்பை எண்ணெயை நம்ம கோவிலுக்கு வேண்டி யூஸ் பண்ணுறது தான் அதெல்லாம்.
இப்போ உங்களோட Insta பேஜில் வந்து நீங்கள் வந்து இந்த சாரீ வந்து கட்டுறது, அதுவும் சாமி சிலைகளுக்கு விக்கிரகங்களுக்கு அலங்காரம் பண்ணுறதை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் செய்ய முடியாது. அது எப்படி நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்களா இல்லை என்ன மாதிரி?
எனக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு நான் வந்து செய்ய ஆரம்பித்து 20 வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கேன். முதல் முதல்ல வைக்கும்போது ஒரு சாதாரணமாக ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்க வைக்கிறவங்கள பார்த்து நான் வந்து ஆசைப்பட்டு இந்த மாதிரி அலங்காரம் செய்யணும்னு எனக்குள்ளே வந்த ஒரு ஆசையினால நான் வந்து ஆரம்பித்தது தான் அது. நான் வந்து ஒன்றொன்னா கற்று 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 நான் வந்து அந்த மாதிரி அலங்காரம் பண்ண ஆரம்பித்தேன். அலங்காரம் பண்ணுறதே எனக்கு வந்து ஒரு ரொம்பவும் இஷ்டமான ஒரு இதாக ஆயிடுச்சு. அதனால இன்னும் கூடுதலாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணி பார்க்கலாம் அந்த ஒரு இதில் தான் நான் வந்து நானாக கற்றுக்கிட்டது தான். ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து நானாக கற்றுக்கிட்டது தான்.
இப்போ மகாலட்சுமி வழிபாடு அப்படின்னு சொன்னீங்களா, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் என்ன அப்படி.
மகாலட்சுமி வழிபாடுன்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கு சகலவித நன்மைகளும் கொடுக்கக்கூடியது மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியை நம்ம வழிபட்டு வந்தாலே நம்ம வீட்டில் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் பண வரவாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், சகலவித நன்மைகளும் நமக்கு கிடைக்கிது. இப்போ வந்து எல்லாருனாலையும் முடியலைன்னா கூட ஒரு படமாவது வச்சு மகாலட்சுமிக்கு தாமரை தண்டு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றுனா அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்குது. அந்த மாதிரி செய்து வந்தாலே மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் நம்ம வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்யலாம். கலசம்னு சொல்லும்போது நம்ம வந்து வெள்ளி இல்லை பித்தளை இல்லை சொம்பு இந்த மாதிரி 3 உலோகங்களை இது மாதிரி செய்யலாம். எவர் சில்வர் மட்டும் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு நம்ம வச்சு ஒரு கலசமாக வச்சு மாவிலை வச்சு ஒரு தேங்காய் வச்சு நம்ம அந்த தாயாருக்கு கலசம் வச்சு வழிபடலாம். இதெல்லாம் செஞ்சு வந்தாலே நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு சுபிட்சம் கொடுக்கும். நான் வந்து எப்போவுமே வரலட்சுமி பண்டிகைக்கு நல்லா மகாலட்சுமி வழிபாடு செய்வேன். நான் கலசம் வச்சு, கலசம்னா நான் வந்து சாரீ கட்டி அம்மனுக்கு அழகாக சாரீ கட்டி நல்லா நகைகளெல்லாம் போட்டு அந்த முகமெல்லாம் வச்சு அழகாக நான் வந்து பூஜை வழிபாடு செய்வேன். அதுதான் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து அது ரீச்சும் ஆயிருக்கு, நிறைய பேர் இஷ்டமும் படுறாங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து அந்த அலங்காரம் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி இருக்குது. இது வந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி செய்யறது ரொம்பவும் நல்லது. மகாலட்சுமி வழிபாடு செய்யறது செல்வ வளம் பெருகும். அதனால எல்லாருமே செய்யலாம்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
Diamond Mela at Sri Kumaran Thangamaligai.
Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.